கபர்ரன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலேருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த விமல்ரன் தான் எங்களுடைய நெஞ்செல்லாம் மெரியுது எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளேயாக நம்பியது இருக்குமோ சிலவிட இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன்னு சொல்லிகள்ல ஒரு தமிழ் மனுஷன் வெக்கப்படுறேன் இல்ல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி தான் கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்து கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாத அட்டுனாவை அது எனக்கு நன்றாக தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் குடித்து வளர்ந்த குழந்தையாக இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோணும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அகையலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் வெக்கப்படுகிறேன் என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாவார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடம் வருவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடினம் தீவராமத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் பிமல் ரத்நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்களாம் ஒரு ஒரு ஆயுதம் ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நேச்சிருந்த அந்த மனுஷன் போய் வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜயவீரனுடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளைட்டியோட போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கு அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூட்ட குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்தளை மக்களுக்கு போடுறீங்க புத்தளத்துல இருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லிம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லேலுமா புத்தளத்துல குப்பைய போட வேண்டாம் என்று அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லிம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் என்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காத்திலே சொல்லுறேன் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமல்ல இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது காணல ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்க உங்களுடைய அருள் அருண்மச்சந்திர அடை எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்களும் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போக பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோட்டா என்ற நீங்கள் இல்லாம பண்ணி நீங்கள் பெரிட் என்ற ஒன்றை இல்லாமல் கொண்டு டிஸ்ட்ரிக் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய விமல் ரத்னாயக சொல்றார் வடக்கு மாநில கிராமத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கைந்திரமார் பொன்னபரத்தோடு கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயில கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் போய் நான் கைத்திரமாரிட்ட நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை இரண்டால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்தில் கதப்பம் தமிழ்லையும் கதப்பம் இதை நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு இங்கெல்லாம் சோறாடா சாப்பிட்றீங்க வழக்கையாலையா சாப்பிட்றீங்க கூட கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது பிழையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழடை முஸ்லீமை நீங்க என்ன செய்யறீங்க போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசி எங்களுக்கு இல்ல முஸ்லீம் இனத்திலே கூட்டி ஆயுதத்தை கொடுத்தியல் எங்களுக்கு அடி உண்டு எங்கள்ட்ட தந்தியல் முஸ்லீம் இனத்துக்கு அடியண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்றீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்குறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கிற இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் வச்சா சும்மா இருப்பிக்கலாம் கேக்குறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீ எல்லா ஏன்றா உங்க மனசுல இருக்கிற வரி நீங்க சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு வந்து பாராளுமன்றது முன்னால் ஒரு புத்தர் எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளையாரி சிலையை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறியால் நாங்களும் பார்க்கறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழ் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் அங்கு எங்க இளங்குபர நம்பி எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமு அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹாரி ஜங்காபி சிங்கள போட்ட கதாக பார்த்தீங்க மா போட்ட கதாகரன்

என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி தான் கவலையா இருக்கு நீங்கள ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போவது ராமநாத நற்றுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக